திருச்சி வന്നല്ലേ, തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ. ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கணுண்டா மோனே, உரிமை போட்டையனு இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஏ ரா ரா ராமையா, நீ ராகா பாடா சேதாரந்தா. ஏ ரா ரா ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவந்தா.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே. அடி பொழிக்க வன்னல்லே, திரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே, திரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க வன்னல்லே. திருச்சி வന്നല്ലേ, തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ. ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
கண்ணா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அது அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறமிட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா, நீ ராகா பாடா சேதாரந்தா. ரா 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 ராகம்மா, அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவந்தா.
அடி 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 அடி
திரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே.
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மன்னல்லே, அடி பொளிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொளிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொளிக்க வன்னல்லே, தெறிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொளிக்க வன்னல்லே.
ஏ அறுக்கிறந்தர கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, நெத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, கொத்தா பத்திக்குமா, ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா, அவன் மதக்கிற மத்தரு பத்தர முக்குற தட்டுற பொட்டலம் கட்டுற மூடுக்கண்ணா, அண்டர் கட்டுல தண்டர் கொந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா, இப்பது ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டோடுக்கண்ணா, இப்பது ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்பது.
வணக்கம். இப்ப கதைக்கிறது எல்லாரும் கேக்குதா? ஆமா. சரி, அப்ப என்ன பேர் தங்கச்சிக்கு? நவனிதா. நவனிதா என்ன? சரி, அப்ப நவனிதா சொல்லுங்க, அப்ப என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு வீட்டுல?
சாமத்திய வீடு.
சாமத்திய வீடு, அதாச்சும் பூப்புனித நீராட்டு விழா என்ன? சரி, அப்ப நவனிதா வந்து உங்களோட பூப்புனித நீராட்டு விழாவை உங்களோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? ஓகேயா? அப்ப இன்னைக்கு பகல் வந்து சாமத்திய வீடு நடந்தது. இப்ப ஈவினிங் கேக் எல்லாம் கட் பண்ணி இன்னும் சந்தோஷமா உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை இன்னும் சிறப்பிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களோட பூப்புனித நீராட்டு விழா சிறப்பா நடக்குதாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களை சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ண சொல்லி அனுப்பி இருக்கிறோம் என்ன? அதாச்சும் ஃபர்ஸ்ட்டுக்கு அவையண்ட அன்பான பூப்புனித நீராட்டு விழா நல்வாழ்த்துக்களாம் உங்களுக்கு. அதாச்சும் நிறைய பேர் வெறினமாம் இன்றைக்கு கொண்டாட்டத்துக்கு. நிறைய பேர் வெறினம், நிறைய பேர் அவையண்ட அன்பான வாழ்த்துக்களையும் வந்து சொல்லினமாம். சவுண்டை குறைஞ்சு விடுங்க. அன்பான வாழ்த்துக்களையும் சொல்லினமாம். ஸோ தங்கண்ட வாழ்த்தும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறையில் உங்களுக்கு வந்து சேரணும். உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு சின்னதா சர்ப்ரைஸ் ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கினம். என்ன அக்கா, மிக்கியும் மினியும் என்ன கொண்டு வந்து தந்துச்சினம்? சாக்லேட்டும் பொக்கேயும் வந்திருக்கு. என்ன, அதாச்சும் ஒரு ஃப்ளவர் பொக்கே வந்திருக்குது. அந்த பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா உங்களை இருக்கட்டுமாம்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துறதோட, இனிப்பா இனிமையா உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை என்ன இன்னும் சிறப்பா வந்து கொண்டாடட்டுமாம்னு சொல்லி நிறைய சாக்லேட் எல்லாம் கொடுத்து அனுப்பி இருக்கினம். அவைண்ட அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சேரணுமாம்னு சொல்லி. என்ன, அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எதிர்பார்த்தீங்களா மிக்கி மினி எல்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு சின்ன சர்ப்ரைஸ் தருவினம்ண்டு? ஆனா சொன்னவ நீங்க வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுவீங்களாமான்னு சொல்லி. டான்ஸ் பண்ணலையே, வெக்கமா? வெக்கமா? ஓமாம், சரியான வெக்கம். ஏன்னா அதாச்சும் பிள்ளைக்கு வந்து இன்னும் வேற வேற சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. பாப்போமா இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குன்னு. அதாச்சும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லுவினமாம். இருந்தாலும் தங்கண்ட வாழ்த்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு இருக்கணுமாம். வித்தியாசமா இன்றைக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு ஆசைப்பட்டு நிறைய ஏற்பாடு. ஏன்னா இன்னும் நிறைய ஏற்பாடு எல்லாம் இருக்கு. பாப்போமா என்ன ஏற்பாடுன்னு சொல்லி. அடுத்து என்ன சர்ப்ரைஸா இருக்குது? கிஃப்ட் இவ்வளோமா? கிஃப்ட் காணுமா இல்லை நீங்க வேணுமா? வேணும். ஆனா வேற கிஃப்ட் ஒன்று நாங்க கொண்டு வரையிலே.
சரி, பிள்ளைக்கு வந்து இன்னும் ஒரு வித்தியாசமான சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போமா? சரி, மைக்கை தாங்க என்னட்டு. ரைட், இப்போ வந்து நாங்கள் இதுல இருந்து வெளியில போகணுமா? இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போகணும். போவோமா? நடப்பீங்களா? கலைக்க மாட்டீங்களா? சரி, பிள்ளைக்கு சப்போர்ட்டுக்கு வந்து மிக்கி மவுஸும் மினி மவுஸும் உங்களை கூட்டிட்டு வருவினோம். ஒரு இடத்த போயிட்டு பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் வேற வேற கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. இங்க இருந்து கிண தூரம் நடந்து போகணும், பிரச்சனை இல்லையா? 1 கிலோமீட்டர் தூரம் நடப்பீங்களா? கிஃப்ட் வேணும்னா நடக்கத்தான் வேணும். நடப்பீங்களா இல்லையா? நடப்ப வேணும்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா.
அப்ப சர்ப்ரைசஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ? அதாச்சும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுமாமண்டு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஆ, அப்ப அடுத்தது என்ன பார்த்து நாங்க பின்னுக்கு போயிட்டு பந்தலுக்கு பின்னால் என்னெல்லாம் நடந்தது? சத்தமா கதைக்கணும். கேக்கு வெட்டினாங்க. வேற அழகான ஹார்ட் ஷேப்ல டெக்கோ எல்லாம் போட்டிருக்குது. நிறைய வான வேடிக்கை எல்லாம் நடந்திருக்கு. எல்லாம் பிடிச்சிருக்கா? எவ்வளவு பிடிச்சிருக்கு? நிறைய பிடிச்சிருக்கு. ஏன்னா ரைட், அதாச்சும் எனக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ, அப்ப எவ்வளோமா சர்ப்ரைஸ் காணுமா? இல்லாட்டி என்ன வேணுமா? காணுமா? கிஃப்ட் ஒன்றும் வேணாமா? ஆ, சரி, அப்ப கிஃப்ட் ஒன்றும் வேணாமா? அப்படியே திருப்பி எல்லாத்தையும் கார்ல ஏத்துங்க. என்ன கொண்டு போவோம் திருப்பி. ஆ, கொண்டு போவோமா வேணுமா? வேண்டாம், உண்மையா வேண்டாம். ஆ, சரி, அவ வந்து கிஃப்ட் ஒன்றும் வேண்டாமா, எல்லாத்தையும் திருப்பி கொண்டு கொண்டு வாமா. அம்மா என்ன சொல்றீங்க? அம்மா வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, கதைப்போம். என்ன ரைட். அப்ப அம்மா சொல்லுங்க, உங்களோட மகள்கிட்ட பூப்புனித நீராட்ட விழாவாம்னு சொல்லி சின்னதா என்ன சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணட்டுமாம், உங்களோட குடும்பத்தையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தட்டுமாம்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஏற்பாடு செஞ்சு அனுப்பி இருக்கணும். அப்ப சந்தோஷமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது? ஆ, எவ்வளவு சந்தோஷம்? அப்ப சர்ப்ரைசஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா? படியெல்லாம் கொளுத்தினது? ஆ, சரி, அதாச்சும் உங்களோட மகளை வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா வந்து ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஏன்னா சரி, அப்ப யார் அனுப்பினு தெரியுமா? தெரியுமா யார் அனுப்பினது? யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். அண்ணாவா? அண்ணாக்கு என்ன பேர்? ஆ? ஜெருசன். ஜெல்சன். ஆனா அண்ணா கொடுக்க இல்லையே. ஆ? அண்ணா கொடுக்க இல்லை. இன்னும் இப்ப நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்குது. அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்ப்போம். என்ன அந்த கிஃப்ட்டுகளை பார்த்தா சிலது ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும், யார் இப்படியெல்லாம் இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணி இருப்பின வந்து. ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தாங்கன்னு சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எப்படியும் அண்ணாவை தான் சொல்லுவா, எங்களை சொல்ல மாட்டா. இருந்தாலும் கேட்டு பாருங்க என்று சொல்லி அனுப்பினவ. ஆ, யாருன்னு பார்ப்போம். ரைட் ரைட், வெளியில இருந்து பாருங்க என்ன கிஃப்ட் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச நிறைய கிஃப்டா வந்து பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கணும். என்ன கிஃப்ட் வந்திருக்குது? ஆ, ஷூ வந்திருக்கு. என்ன விருப்பமா உங்களுக்கு? ரைட், அப்படியே பின்னுக்கு வச்சுட்டு மற்ற கிஃப்டையும் வாங்கி பாருங்க. அந்த ரைட், அடுத்தது ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்ன கிஃப்ட் வந்திருக்கு அடுத்தது? ஆ, உங்களோட போட்டோ எல்லாம் போட்டு ஒரு அழகான பிலோ வந்திருக்குது. என்ன ரைட், அப்படி அந்த கிஃப்டையும் பின்னுக்கு வைங்கோ. இப்போ கிஃப்ட் ரைட், அடுத்து என்ன கிஃப்ட் வந்திருக்கு? ஆ, சத்தமா சொல்லணும். ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வந்திருக்குதா? ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் விருப்பமா? யார்கிட்ட கேட்டுறீங்களா ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் வேணும்? யார்கிட்ட கேட்டுறீங்க?
அம்மாட்ட. அம்மாவா சர்ப்ரைஸ் பண்ணீங்க? ஆ, அம்மாவா பிள்ளைக்கு இவ்வளவு கிஃப்ட்டும் ரெடி பண்ணி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணீங்க? அம்மாவா? இல்லையா? அம்மா இல்ல. ரைட். அடுத்து வந்து பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு. அப்பாட்ட கொடுத்துட்டாதே. அப்படி அந்த பெரிய பாக்ஸையும் ஓபன் பண்ணுங்க கொஞ்சம் குயிக்கா. நிறைய பேர் போட்டோ எடுக்கிறது நிப்பினோம். எங்களுக்கு பேச்சு விழ போகுது. நாங்களே களைச்சு போனோம் இவ்வளவு செஞ்சு. ஆ? ரைட். பெட்டிக்கு இருந்து பெருசா ஒரு ஆள் வெளியில வரார். அப்படியா? ஆ, சரி, மிதி கொடுங்க பாப்போம் வாட்டு. ரைட். அடுத்து என்ன கிஃப்ட் வந்திருக்கு பிள்ளைக்கு? ஆ? உங்களை மாதிரி ஒரு பெரிய டெடி பியர் ஒன்று வந்திருக்கு. அப்படியா? டெடி விருப்பமா? ஆ, ஒரு நிமித்தி பிடிங்க. உங்களை விட ஆள் பெருசு போல இருக்கு. ஆ, சரி, இதை தூக்குறதுக்கே திரும்ப சாப்பிடணும் பிள்ளை 2 நாளைக்கு என்ன? ஆ, சரி, அப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? கிஃப்ட் காணுமா இல்லாட்டி இன்னும் வேணுமா? காணுமா? திரும்பவும் காணும். இதுதான் ஸ்பெஷலான கிஃப்ட் எல்லாம் இருக்கு. இப்போ வந்து எல்லாம் சும்மா சிம்பிள் என்ன, இப்போ வந்து எல்லாம் ட்ரையல். சரி, மற்ற கிஃப்ட் குயிக்கா கொடுங்க. ரைட், அப்ப இதை ஓப்பன் பண்ணி கொடுங்க. ரைட், அந்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணுங்க. ஒரு அழகான டிஷர்ட் ஒன்று வந்திருக்கு. நிறைய பேர் படம் எல்லாம் போட்டிருக்கு. ஏன்னா யார் அதுல எல்லாம் நிக்கிறது பார்த்து சொல்லுங்க பாப்போம். சின்னண்ணாவும் பெரியண்ணாவும். அப்ப நடுவில் நிக்கிறது யார்? நீங்களா? வேற யார மாதிரி கிடக்கு. ரைட். இப்ப கிஃப்ட் எல்லாம் கொடுத்து நாங்களே கலாய்ச்சி போக போறோம் இன்றைக்கு. அப்படியா? சரி, கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சுதா? சரி, லாஸ்ட் டைம் ஒரு ரெண்டு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரி, மிக்கி மினியும் கொடுங்க. இவ்வளவு நேரம் வந்த கிஃப்ட் எல்லாத்தையும் விட இனி வார கிஃப்ட் தான் ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட். ஓபன் பண்ணுங்க பார்ப்போம். ரைட். என்ன சிரிக்கிறீங்க பாக்ஸை பார்த்துட்டு? என்ன இருக்கு வெளியில எடுங்க. என்னடா ஒன்றையும் காணல, வெறும் பாக்ஸை கொடுத்துருக்கிறீங்க. ஆ? பிள்ளைக்கு வெறும் பாக்ஸ் கொடுக்குறது கிஃப்டா கொண்டு வந்து. ரைட். அது மினி எடுத்து ஒளிச்சு வச்சிருந்துருக்காரு என்ன கையுக்குள்ள. இப்ப பார்த்துட்டு ஏங்கிட்டீங்களா? என்ன வெறும் பெட்டியா கிடக்கேன்னு. ரைட், வெளியே ஓபன் பண்ண பாப்போம். சரி, வெளியில எடுக்கணும். என்ன வந்திருக்கு அடுத்தது? தங்கத்தில் ஒரு கை செயின் வந்திருக்குது. ஆ, ரைட். அது அப்பா வாங்கி பிள்ளைய போட்டு விடுங்க, கை செயினை கொள்ளி விடுங்க. ரைட். இப்ப மிக்கிட்ட ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் வாங்கி பாப்போமா? ரைட். இருக்கா இல்லையா? இருக்கு, இருக்கு. என்ன அப்படி வெளியே எடுங்க.
அடுத்தது என்ன கிஃப்ட் வந்திருக்குது? சத்தமா? ரைட், கொலுசு வந்திருக்கு. கொலுசு எல்லாம் விருப்பமா உங்களுக்கு? ஆ? அவ இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா யாரா இருக்கு? அண்ணா தான் கொலுசு வாங்கி கொடுப்பார். வேற யாரும் கொடுக்க மாட்டோமா? அண்ணாட்ட தான் கொலுசு வேணும்னு கேட்டீங்களா? ஆ? அவ பிள்ளைக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சர்ப்ரைசஸ் வந்திருக்குது. தங்கத்துல கை செயின், அதோட வந்து கொலுசும் வந்திருக்குது. அப்ப யார் செய்யலாம் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தேன்னு பாப்போமா? ஆ? சரி, பாக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு போட்டோ ஃப்ரேம் இருக்குதா, அதையும் ஓபன் பண்ணிடலாம். சின்ன ஃப்ரேம் வாங்கி ஓபன் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. ரைட், அடுத்து என்ன கிஃப்ட் வந்திருக்குது? யார்கிட்ட போட்டோ? உங்களோட போட்டோ. சரி, அந்த போட்டோல இருக்க ஸ்பெஷல் ஒன்று இருக்கல, தெரியுமா என்ன ஸ்பெஷல்? பிளட் ட்ராயிங். ஏன்னா அதாச்சும் வந்து ரத்தத்தால உங்களுடைய படத்தை வந்து வரைஞ்சு கொடுத்துருக்கீங்க ஒரு ஆக்கள். பிடிச்சிருக்கா? ஆ? இப்படியான கிஃப்ட் எல்லாம் யாருக்கும் பெருசா கொடுக்க மாட்டோம். ரத்தத்தை எடுத்து ரத்தத்தால படம் எல்லாம் கீறி. ஆமா இல்லையா? அம்மா என்ன சொல்றீங்க? ஆ? சரி, இனி அம்மாவோட கொஞ்சம் கதைப்போம். அம்மா சொல்லுங்க மாமா, இந்த மாதிரி நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு, யார் கொடுத்தா உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? இல்லை. அப்பா, ஒரு மகளுக்கு பூப்புனித நீராட்டு விழாவும்னு சொல்லி நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, யார் அனுப்பி இருப்பீங்க? ஏதாச்சும் ஐடியா? ஆ? மகன் அனுப்பி இருப்பார். திரும்ப திரும்ப மகனை சொல்றீங்க. ஆனா யூகேல இருந்து வந்திருக்குது. மகன் எங்க இருக்கிறார்? பிரான்ஸ்ல. ஆனா யூகேல இருந்து வந்திருக்கு. யூகேல இருக்கிற ஒரு ஆட்கள் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பி இருக்கிறார். அதுவும் உங்களோட வீட்டுக்கு வந்து வருங்காலத்துக்கு ஒரு ஆள் வேற.
அவன் கோக்கையில் விட்டு
அவன் புள்ளைன்னு சொல்லி தான் போன இருக்கு.
ரைட், ஆளை விட பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. என்ன கங்க்ராச்சுலேஷன் ஹாப்பி, என்ன எழுதி இருக்கு? துபுர்த்தி செருமனி ஆ என்று சொல்லி ஒரு அழகான ஃப்ரேம் வந்திருக்கு. உங்களை விட பெரிய ஃப்ரேம். யார் நீங்களா இருக்கிறீங்களா? இல்ல அழகா இருக்கிறீங்களா? ஆ சரி, அப்ப இனி யார் கொடுத்தோம்னு சொல்லி பாப்போமா? அப்பா என்ன சொல்றீங்க? யார் கடைசியா கேக்குறோம்? ஆ? மகன் தான். அப்ப என்ன பண்ண மருமகன் சொன்னீங்க. ரைட், சரி. என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய மகளுக்கு பூப்புனித நீராட்டு விழா நடக்குதாம் என்று சொல்லி, என்ன உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். அதாச்சும் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இன்றைக்கு சின்னதா ஒரு சர்ப்ரைஸை செஞ்சு அவை இந்த அன்பான வாழ்த்துக்களையும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில உங்களோட மகளுக்கு இன்றைக்கு கொடுக்கணுமாம். உங்களையும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தணுமாம். இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி ஒரு வித்தியாசமான முறையில அவன் அன்பான வாழ்த்துக்களை கொடுக்கணுமாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். ஆனா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு ஒரு சின்ன கவலையா? என்ன கவலை?
ஆ? இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவ உங்களோட பக்கத்துல இல்லையாம். ஏனென்று சொன்னால் அவியல் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். ஆ? இந்த இடத்தை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவையின் அன்பான வாழ்த்துக்கள் வந்து இன்றைக்கு உங்களுக்கு வந்து முழுமையா சேரணும். உங்களையும் வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம். தாங்களும் இந்த இடத்துல இல்லாத ஒரு குறைய எப்படியாச்சும் தீர்க்கணும், சந்தோஷப்படுத்தி சந்தோஷத்தை கொடுத்து தீர்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யாருன்னு சொன்னால், வேலைக்கே நீங்கள் கெஸ் பண்ணி திரும்ப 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 விட்டு கொடுக்காம சொன்ன அந்த உறவு யார்? அந்த உறவு அண்ணாக்கள். என்ன ரைட், அதாச்சும் மூன்று அண்ணாக்கள் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். அப்படியா? மூன்று அண்ணாக்களோட பேரையும் சொல்லுங்க. ரெண்டு அண்ணாக்கள் பிரான்ஸ்ல நிக்கணும். சிஎம் அண்ணா, மற்றது பெரிய அண்ணா. என்ன பேர்? ஜெல்சன். சிஎம் அண்ணா, மற்றது என்ன ஒரு அண்ணா? நிதர்சன் அண்ணா. நிதர்சன் அண்ணா எங்கே இருக்கிறார்? இங்கே இருக்கிறார். என்ன அப்ப நிதர்சன் அண்ணாக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கணும் சத்தமிடாம இருக்க இருந்தவர் என்ன நடக்குது பாப்போம் என்று. ஆ? சரி, அப்ப ரெண்டு அண்ணாக்களும் வெளியில நிக்கணும். இங்க நிக்கிற அண்ணா கூப்பிடுவோமா? கூப்பிடுங்க. கூப்பிட்டு ஆளுக்கு ரெண்டு குட்டு கொடுத்துருங்க. ஆ? அண்ணா வாங்க. ரைட், அப்ப அண்ணாக்கள் தான் வந்து தாங்கள் ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் இன்றைக்கு தங்கச்சியை வந்து தாங்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா வந்து இப்படி எல்லாம் கிஃப்ட கொடுத்து அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அப்ப அண்ணாக்களுக்கு? ஏண்டா இந்த தேவையில்லாத வேலை உங்களுக்கு? அப்படியா? ஆ? அப்படியா சொல்ல போறீங்க? அப்ப என்ன சொல்ல போறீங்க? Thank you மட்டும் தானா? வேற ஒண்ணு ஸ்பெஷலா இல்லையா அண்ணாக்களுக்கு? ஆ? சரி, அண்ணாச்சி என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று ஒளிச்சு வச்சுக்கிறார், தண்ட கையால கொடுக்கணுமான்னு சொல்லி. ரைட், அதை வாங்குங்க. ரைட், அண்ணா கையால போட்டு விடுங்க.
எல்லாம் நிக்குது.
கேமரா மறைக்குதா? ரைட், அண்ணா ஏன் இப்ப அங்கால வழி திரும்பி நின்றவர் இப்பதான் தெரியுது. என்ன? ஆ? அப்ப சந்தோஷமா? இன்னைக்கு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி அண்ணாக்கள் மூன்று பேருமே சேர்ந்து அன்பான தங்கச்சிக்கு இந்த மாதிரி எல்லாம் பரிசுகளை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன அண்ணாக்கள் என்ன சொல்லி இருக்கிறோம் என்று சொன்னா, இத்தனை பரிசு இல்லை, இதுக்கு மேலே இன்னுமே நிறைய நிறைய பரிசுகள் தந்தாலும் அவன் அன்புக்கு வந்து எதுவுமே ஈடாகாதாம். என்ன இதுக்கு மேலே தங்கத்தால சரி எப்படியும் எவ்வளவு சர்ப்ரைஸையும் எவ்வளவு கிஃப்டையும் கொடுத்தாலும் அவன் அன்புக்கு எதுவுமே ஈடாகாதாம். சோ தங்களோட செல்ல தங்கச்சியை இன்னைக்கு கொஞ்சமாச்சும் தாங்களும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அதை பார்த்து தாங்களும் சந்தோஷப்படணும்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? ஆ, இனியும் அண்ணாக்கு thanks மட்டும்தானா?
ரைட், அழக்கூடாது என்ன? அப்புறம் சொல்லினம் சர்ப்ரைஸ் பண்ண வந்துட்டு எல்லாரையும் அழ வச்சு போட்டணும். அண்ணா அழுதார், அண்ணாவை பார்த்து இப்ப பிள்ளை அழுகிறா, பிள்ளைய பார்த்து அம்மாவும் அழுகிறா. இப்ப போட்ட மேக்கப் எல்லாம் கரைய போகுது. சரி, அப்ப சிரிக்கணும் என்ன? அதாச்சும் உங்களை வந்து சிரிக்க வச்சு பார்க்கணும்னு தான் அண்ணாக்கள் இப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். ஆமா இல்லையா? அப்ப ஒருக்கா சிரிக்கணும். சரி, சிரிச்சு கண்ட அண்ணாக்கள் எல்லா பேருக்குமே இருக்கா லவ் you சொல்லி விடுங்க. சத்தமா சொல்லணும். Love you. Right. என்ன, அதாச்சும் அன்பான அண்ணாக்கள், அழகான அண்ணாக்கள், அண்ணாக்கள் எல்லாருமே வந்து ஆசைப்படினம் நீங்க எல்லாருமே இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. சோ அவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் முக்கியமா அண்ணாக்கள்கிட்ட பேர் சொல்ற மாதிரி என்ன நல்ல ஒரு தங்கச்சியாவும் இருக்கணும், அண்ணாக்களையும் எப்பவுமே பெருமைப்படுத்தணும்னு சொல்லி Group Lanka Event Planner Private Limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இனிய பூப்புனித நீராட்டு விழா நல்வாழ்த்துக்கள். ஓகே, ரைட். அப்ப எல்லாரும் ஒரு கட்டி பிடிச்சுக்கோங்க. சரி, எல்லாரும் கை தட்டி விடுங்க. ரைட், ஏன் உங்களை கூப்பிட்டாங்கன்னு தெரியுமா? சத்தியமா தெரியாதா? ரைட், அதாச்சும் வந்து என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, இந்த சர்ப்ரைஸை வந்து தாங்க அரேஞ்ச் பண்றதுக்கு தங்களோட சேர்ந்து நிறையவே ஹெல்ப் எல்லாம் பண்ணி உங்களுக்கு எல்லாம் தெரியாம ஒளிச்சு இவ்வளவு ஹெல்ப்பும் செஞ்சிருக்கிறாவாம். சோ அவங்களுக்கும் வந்து தன்னுடைய அன்பான வாழ்த்துக்களாம்னு சொல்லி ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று அனுப்பி இருக்கிறார். மினி கொடுங்க. ரைட், ஒரு சாக்லேட் பொக்கே ஒன்று கொடுத்து அனுப்பி இருக்கிறார். என்னென்னு சொன்னா, தான் கேட்டதுக்காண்டி இவ்வளவு நின்று என்ன அரேஞ்ச் பண்ணி தனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியாம் என்று சொல்லி ஒரு பொக்கேயை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். வாங்குங்க, மினி கொடுங்க. ரைட், அவற்றை சார்பா நாங்களும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்றோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. அவாக்கு தெரியாம இந்த ஸ்டேஜுக்கு பின்னால கொண்டு எல்லாம் வச்சு டெக்கோ பண்றதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. சோ அவற்றை சார்பா நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். நன்றியா. ஓகே.